Gudiyatham Pichanurpettai பகுதியில் மாணிக்கவாசகர் நூத்தி பன்னிரெண்டாவது குரு பூஜை நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சனூர் ஆதிமூலவசாமி மடத்தில் மாணிக்கவாசகர் அவரின் நூத்தி பன்னிரெண்டாவது குரு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசகர், மாணிக்க விநாயகர் சாமி சிலைகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் உலக அமைதி, ஒற்றுமை, மழை வேண்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஆதிமூல சுவாமி மடத்தில் தலைவர் அருணோதயம் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்.